அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைக்கு ஒரு முருங்கை மரம் தரைமட்டமாக்கப்பட்டு கழிவு நீரினுடைய உற்சாகத்தால் அது எப்படி உத்வேகமாக வளர்ந்திருந்தது அப்படிங்கிற செய்தியை நான் பதிவு செய்திருந்தேன். நிறைய பேர் என்ன செய்தி அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னா, முருங்கையை வெட்டி வீழ்த்திட்டு அது அதனுடைய ஈரப்பதத்தில் தானாகவே இரண்டு நாளில் முளைத்து வரும் என்பது உங்களுக்கு தெரியாதா? இது கூட தெரியாமல் நீங்கள் என்ன டீச்சர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இறைவனுடைய ஒரு முக்கியமான செய்தி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த செய்தியை நான் பதிவிடுகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் எதை கேட்டாலும் என்ன சொல்றாங்கன்னா, முருங்கையில ஈரப்பதம் உண்டு, அது தானாக முளைச்சு வந்துடும் ரெண்டு நாள்ல. அந்த ஈரப்பதத்தை தந்தது யார்? தானாக அதுக்கு ஈரப்பதம் வந்துருச்சா? தானாக அது ரெண்டு நாள்ல முளைச்சிருச்சா? அதுக்குள்ள இருந்து அந்த முளையை தந்தது யார்? இத்தினூண்டு அரும்பி வருமே, அந்த அரும்பை தந்தது யார்? சூரியன் எப்படி கிழக்குல வந்துச்சு, அது தானா வந்துச்சு. எப்படி மேற்குல மறையுது, தானா மறையுது. பூமி எப்படி சூரியனை சுத்தி வருது, அது தானா சுத்துது. எப்படி நிலா சூரியனை சுத்தி சூரியனையும் சுத்திக்கிட்டு பூமியையும் சுத்தி கொண்டு வருது, அது தானா நடக்குது. எல்லாமே இவர்களுக்கு தானா தானா நடக்குது. அது கூட உங்களுக்கு தெரியாதா? அது செஞ்சா அது தானா நடந்துரும், இதுக்கு தெரியாதா? இதுக்கு இவ்வளவு ஒரு பெரிய விளக்கமா? ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் இறைவன் தரக்கூடிய அத்தாட்சி இருக்கிறது. இறைவன் தான் இதை சேவிக்கிறான் அப்படிங்கிறது முஸ்லிம்களாகிய எங்களுடைய நம்பிக்கை. தானா தானா நடக்குது அப்படிங்கிறது இறை நம்பிக்கையற்றவர்களுடைய நம்பிக்கை. அந்த இறை நம்பிக்கையற்றவர்களுக்கு எப்போ இறை நம்பிக்கை வரும்னா, வயசான பிறகு கை கால்லாம் முடங்கி போய் மூளை ஆஃப் ஆகி போய் இனிமே நம்மளால என்ன செய்ய முடியும், இப்படி நோய்வாய்ப்பட்டுட்டோமே நினைக்கும் பொழுது இந்த உடலினுடைய ஆற்றலை நினைப்பார்கள். இறைவனை அப்போது நினைக்கக்கூடும். எத்தனையோ பெரியார்தாசன்கள் அப்துல்லாக்களாக மாறி இறைவனை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கும் அந்த ஈமான் வருவதற்கும் தானா தானா எதுவும் நடக்கல. எல்லாவற்றுக்கு பிறகும் பின்னாலும் இறைவன் தான் இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறான். அதன்படி நடக்கிறது என்ற உண்மை புரிவதற்கு பெரியார்தாசன் அப்துல்லாவா மாறினது மாதிரி உங்களுக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கட்டும் என்று இந்த ரமலானில் நான் துவா செய்கிறேன். இறைவன் அந்த ஆற்றலை உங்களுக்கு தரும்போது நீங்க சொல்லுவீங்க, தானா தானா எதுவுமே நடக்கல. உங்களுடைய வீடியோவை கூட ஒரு நாள் காதுல விழுந்து இறைவனுடைய செய்தி எனக்கு கிடைக்க பெற்றது கூட இறைவன் ஏற்கனவே திட்டமிட்டு தான் எனக்கு அந்த பாக்கியத்தை தந்திருக்கிறான் நீங்கள் எல்லாம் ஒரு நாள் சொல்லக்கூடும். அதற்கு என்னுடைய துவாக்கள். தானா தானா எதுவுமே நடக்கல. இப்போது நான் பேசுவதும் நீங்கள் கேட்பதும் இரண்டு ரூபாய்க்காக கமெண்ட் போடுவதும் கூட தானா தானா நடக்கல. எல்லாமே ப்ரீ பிளான்டா இறைவன் நடத்தி வைத்திருப்பவை தான்.